கஞ்சா வித்தாலும் போலீஸ் பிடிக்குது, சாராயம் காய்ச்சினாலும் போலீஸ் பிடிக்குது, சீட்டாருனாலும் பிடிக்குது, திருடுனாலும் பிடிக்குது. போலீஸ் பிடிக்காம என் குடும்பத்தை காப்பாத்தணும். அதுக்கு வழி இருக்கா?
அருமையான ஐடியா இருக்குண்ணே.
என்ன ஐடியாடா?
அண்ணா, அந்த கார் வருதுண்ணா. ரத்த சாயத்தை ஊத்திக்கிட்டு மூச்சு விடாம படுத்துக்கங்க, மத்தத நான் பாத்துக்கிறேன்.
கொண்டா.
இந்தாங்க. ஓடி வாங்கய்யா, ஓடி வாங்க, அண்ணனை கார் கார் அடிச்சுட்டு போயிட்டாயா. இங்க இருக்கிறவங்க ஓடி வாங்கய்யா, ஐயோ வாங்கய்யா, பாருங்கய்யா, ஐயோ ஓடி வாங்கய்யா, வாங்கய்யா, வந்து இந்த அநியாயத்தை பாருங்க.
அட படுபாவி, ஆளு மேல காரை ஏத்திட்டு நிக்காம போயிட்டாயா?
ஆள் காலி. தொடாத, போலீஸ் கேஸ், நாம தொடக்கூடாதுயா.
ஐயா, அண்ணனை கார் கார அடிச்சு போட்டுட்டு போயிட்டான். நீங்க எல்லாம் காசு கொடுங்க, அண்ணனை தூக்கி போடணும், காசு கொடுங்க ஐயா.
காசா?
ஆமா.
என்னது, கார் ஆக்சிடென்ட் ஸ்பாட்ல இறந்துட்டானா? சரி சரி, ஏட்டு ஏழுமலை அனுப்பி வைக்கிறேன், பணத்தை பாதுகாப்பா பாத்துக்குங்க.
என்னை விட்டு ஓடி போக முடியுமா? நீ முடியுமா? தான நான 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 சரண நொன்ன. ஓ விலகு, என்னாச்சு?
கார்கார ஒருத்தர் அடிச்சு போட்டு போயிட்டாங்க.
யோ, போலீஸ் வந்துருச்சுல்ல, இனி நமக்கு என்ன வேலை? வாயா போலாம்.
அட பாவி, நீயா? உன்னை உயிரோட புடிச்சு கொடுத்து ரிவார்டு வாங்கலாம்னு பார்த்தேன். எவனோ ஒரு படுபாவி போய் உன்னை கார்ல அடிச்சு க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டானடா. ஒரு பணக்காரன் செத்திருந்தாலாவது அவங்க எல்லாம் வருவாங்க, என்ன ஏதுன்னு கேட்பாங்க, ஏதாவது கொடுப்பாங்க. இது அனாதை பணம். இந்த மாதிரி சாவு போஸ்ட் மார்ட்டம் 10 பைசாவுக்கு உபயோகப்படாத கேஸுக்கு தான் நம்மள அனுப்புவாங்க. மத்த பணக்கார கேஸுக்கெல்லாம் ஜீப் எடுத்துக்கிட்டு நாயோடு அவங்க போயிருவாங்க. இந்த நாய் செத்து என்ன நாயா பேயா அலைய வைக்குதே. டே, உனக்கு நான் என்னடா துரோகம் பண்ணேன்? ரத்தம் என்ன குரூப்பு? கட்டியா பன்னீர் ரத்தம் மாதிரி இருக்கு. பி குரூப்பா தான் இருக்கும். அட பாவி, இன்ஸ்பெக்டர் வர்ற வரைக்கும் என்ன அனாதே அந்த இடத்துல உட்கார வச்சுட்டியடா. எவ்வளவு நேரம் தான் அந்த பன்னிய பசியோட காத்துக்கிட்டு இருக்குது. பக்கத்துல ஏதாவது டீ கடை இருந்துச்சுன்னா பண்ண கிண்ண தின்னுட்டு வந்துருவோம். இவனை இப்படியே விட்டுட்டு போக கூடாது. அப்புறம் நாய் நரி வந்து இழுத்துட்டு போய் ஒரு மாசம் வச்சு திங்கும். அப்படிப்பட்ட உருவம். என்ன பண்ணலாம்? கரெக்ட். என்னை எடுத்து தன்னை கொடுத்து போனவன் போனாண்டி. ஓஹோ.
சீக்கிரம் பேசிட்டு போவான்னு பார்த்தா பேசிக்கிட்டே இருக்கானே கட்டப்பா மாதிரி. இது இவனா பேசல, ஒவ்வொரு ஆக்சிடென்ட்டுக்கும் பேசணும்னு மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கான்.
இது எங்க இந்த பண்ணி பணத்தை காணா? நரி நாய் இழுத்துட்டு போயிருச்சா? நல்ல வேட்டை அதுகளுக்கு. ஐயோ, என்ன பண்றதுன்னே தெரியலையே. அடிச்சவனையே கொண்டு போயிட்டானுங்களா?
ஐயோ, ஊருக்காரங்க வேற பார்த்துட்டு போயிட்டாங்க. ஊருக்குள்ள போனா பேயின்னு விரட்டுவாங்க. நான் உயிரோடையும் போக முடியாது, போனமாவும் சுத்த முடியாது. ஐயோ நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ, பணம்னு பேர் வாங்கிட்டானே.
ஏற்கனவே போலீஸ் ஸ்டேஷன்ல நம்ம பேர்ல எக்கச்சக்கமான பெட்டிஷன். இப்ப பணம் இல்லாம போனோம், பணத்தை பாதுகாக்கிறத விட உனக்கு என்னையா வேலைன்னு இன்ஸ்பெக்டர் கேட்பாரு. இப்ப என்ன பண்றதுனே தெரியலையே. ஸ்டேஷன் பக்கமும் போக முடியாது, ஊருக்குள்ளேயும் தலகாட்ட முடியாது. சிவா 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 சிவா.
ஏழு மலையானே, ஏழு மலையானே.
உங்களுக்கு எப்படி தெரியும்?
அவன் தான் எல்லா இடத்துலயும் இருப்பானே.
ஆமா ஆமா, அவர் துரும்புலையும் இருப்பார், தூண்லையும் இருப்பார்.
சாமி ரொம்ப தூரத்துல இருந்து வர மாதிரி தெரியுதே.
ஆஹா, இந்த சின்ன வயசுல எவ்வளவு பெரிய ஞானம் எப்படி கண்டுபிடிச்சீங்க?
உங்கள் முகத்தை பார்த்தாலே தெரியும்.
சாபாஷ். ஆஹா, ஓஹோ, பேஷ் பேஷ், பிரமாதம். ஆமா, சாமி கூட ரொம்ப தூரத்துல இருந்து ஓடி வந்த மாதிரி தெரியுதே.
நான் வந்த வேகத்துக்கு ஒரு குதிரை ஓடியாந்தா குதிரை லாடமே தேஞ்சு போயிருக்கும்.
ஓஹோ,
சாமி, நீங்க ஏன் கசாயம் போட்டீங்க?
இது கசாயமா? அது சுக்குலையில போடுறது.
இல்ல சாமி, காசாயம், அதாவது காய் உடை.
ஓஹோ, அது ஒரு பெரிய ஸ்டோரி.
பிரசி
சாமி, எனக்கு வேலை இருக்கு சாமி, ஆனா நான் வேலையில இல்ல சாமி. வேலை இல்ல சாமி, ஆனா எனக்கு வேலை இருக்கு சாமி.
என்ன தத்துவம், என்ன மகத்துவம்
ஆமா சாமி, எப்படி?
சாமி. நான் உயிரோட இருக்க சாமி, ஆனா உயிர் இல்ல சாமி. உயிர் இல்ல சாமி, ஆனா உயிரோட இருக்க சாமி.
ஐயோ, எனக்கு தாடிய பிச்சுக்கணும் போல இருக்கு சாமி, ஆனா பிச்சுக்க முடியல சாமி.
உயிர் இருந்தும் இல்லாம இருக்கிற இந்த ஜீவன் உங்களை சந்திச்சதுல ரொம்ப பெருமைப்படுற சாமி.
உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு சாமி. நம்ம ரெண்டு பேர்த்தையும் கடவுள் எப்படி ஒண்ணு சேர்த்திருக்கான் பாத்தீங்களா? எல்லாம் அவன் செயல். ஞான பண்டிதா, திருச்சி தம்பளம், எல்லாம் உங்க அருள்.
என்ன சாமி, போலீஸ்ல இருக்கிற பெரியாருங்க பேர சொல்றது மாதிரியா இருக்கு?
இதெல்லாம் ஆண்டவனுடைய திருநாமங்கள். இத போலீஸ் அதிகாரிகள் வச்சுக்கிட்டா நாம என்ன செய்ய முடியும்?
வாஸ்தவம் சாமி. நான் சின்ன சாமி, நீங்க பெரிய சாமி. உங்க அளவுக்கு எனக்கு அனுபவம் கிடையாது.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. இங்க பார், எரும கண்ணு குட்டி திண்ணையில படுத்துக்கிற மாதிரி. சுவாமி சுவாமி, அடியனுக்கு வயிற்று பசி அதிகமா இருக்கிறது, கொஞ்சம் ஆகாரம் வாங்கி கொண்டு வருகிறீர்களா? நீங்களும் தின்றுவிட்டு எனக்கு வாங்கி கொண்டு வாருங்கள். அந்தாங்க,
என்ன சாமி சில்லறையா இருக்கு?
நேற்றுக்கு வசூல். சென்று வாருங்கள். நல்ல சுவாமி.
அப்பா, என்ன எரிச்சல், என்ன அரிப்பு, ஒரு படையே வந்துரும் போல இருக்கே. தாடி எடுத்துட்டு தாடி எடுக்க வேண்டியது இருக்கு.
8 ஏழுமலை என்ன பிடிக்கிறதுக்காக இந்த வேகத்துல அலையிறியா?
நல்ல வேளை செட்டு கையோட கொண்டு வந்தது நல்லதா போச்சு. சேவிங் செட்டை இடுப்புல வச்சுக்குவோம்.
ஆண்டவா, நல்ல நேரத்துல ஏட்டு ஏழுமலையை காட்டி கொடுத்த. எப்பா, இனிமே இங்க இருந்து ஆபத்து, அவன் வரட்டும். வாங்க சாமி, வாங்க சாமி.
சிவா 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 சிவா. சுவாமி, தாங்கள் பசியாறி விட்டீர்களா?
இந்த கட்டை 6 நாள் என்ன, ஆறா விட்டால் என்ன? சுவாமி, பேன் ஒன்று இருக்கிறது.
தொடாதீர்கள், இருந்து விட்டு போகட்டுமே, அதுவும் ஒரு ஜீவன் தானே, இதுலயே வாழ்ந்து விட்டு போகட்டும்.
நான் இன்றைக்கே காசி போறதா முடிவு பண்ணி விட்டேன்.
என்ன அப்படி திடீர் முடிவு?
இன்னைக்கு தான் ஏட்ட தெரிஞ்சுக்கிட்டேன்.
எப்படி
இன்னைக்கு தான் ஏட்டுல எழுதி வச்சிருந்தது தெரிஞ்சுக்கிட்டேன்.
எப்படி இந்த திடீர் ஞானம்?
உங்களுக்கு இட்லி வாங்க போன இல்லையா, அப்பதான் ஞானம் வந்தது.
அடாடாடாடா, புத்தருக்கு போதி மரத்திலே ஞானம் வந்தது, உங்களுக்கு இட்லி கடையிலே ஞானம் வந்தது. யாராருக்கு எந்தெந்த லெவல்ல ஞானம் வருமோ அந்தந்த லெவல்ல தான் ஞானம் வந்திருக்கு.
சாமி, என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
பண்ணுகிறேன் பண்ணுகிறேன், சென்று வாருங்கள் சென்று வாருங்கள். இந்த தொண்டனுக்கு ஒரு குண்டன், சி தொண்டன்.
ஐயா, நீங்க கும்பக்கரை தங்காவை தானே தேடி போறீங்க?
ஆமா சாமி.
அவன் இருக்கிற இடம் எனக்கு தெரியும்.
எங்க இருக்கான்?
கோயில் மண்டபத்துல என்ன மாதிரி சாமியார் வேஷம் போட்டுக்கிட்டு இட்லி நின்னுகிட்டு இருக்கான். கேட்டா சொல்ல மாட்டான். அடி அடின்னு அடிச்சு மடக்கிருங்க.
அப்படியா? சாமி
ஏட்டே உனக்கு வச்சேன்டா.
லலலா, லலலா, ஒரே இடத்துல இருக்கக்கூடாது, இடத்த மாத்திக்கிறணும். இதுதான் நமக்கு ராசியான இடம்.
அதான் உட்கார்ந்திருக்கான்.
அதான் உட்கார்ந்திருக்கான்.
புடிங்க அவனை.
விடக்கூடாது அவனை.
விடாதீங்க, பிடிங்க.
விடுங்க.
இவன் தான்.
Yes sir.
பாத்தீங்களா, போலீஸ் உடனே காக்கா பிடிக்கிறான். இவனை விடவே கூடாது.
நான் இருக்கிற உங்களுக்கு தெரிஞ்சிருச்சா? நான் யார் தெரியுமா?
நல்லாவே தெரியும் தங்கையா.
ஐயோ, நான் தங்கையா இல்ல.
பின்ன சின்னையாவா இல்ல பெரியய்யாவா?
நான் சொல்றத கேளுங்க.
அடியா.
ஐயோ ஐயோ ஐயோ, சொன்னா கேளுங்கய்யா, என்ன அடிக்காது.
ஏய், நீ தானே தங்கையா?
தண்டனை கம்மியாகும்.
புண்ணா இருக்கு.
ஆஹா, ஓஹோ, பேஸ் பேஸ், பிரமாதம்.
ஆமா, நான் ஏட்டு ஏழுமலை தான். அட பாவிங்களா, என்ன போய் கும்பக்கரை தங்கையான்னு நொய்யி நொய்யி நொக்கி விட்டீங்களே ஐயா. கஞ்சா கடத்தரவனை பிடிக்கிறதுக்காகவும் கும்பக்கரை தங்கையாவை பிடிக்கிறதுக்காகவும் மார்வேஷத்துல அலைஞ்சேன். என்ன இப்படி பேக்ல பின்னி விட்டீங்களே ஐயா.
சாரி.
ஆமா, சாரின்னு ஒரு வாரத்துல சொல்லிடுவீங்க. 10 நான் 2 மாசத்துக்குள்ள போடணும். இந்த பக்கம் போய் தேடுங்கய்யா, போங்க. நீங்க இந்த பக்கம் போய் தேடுங்கய்யா, போங்கய்யா.
தெரியாம போட்டு.
ஐயோ, அடிச்சு என்ன ஔவையார் ஆக்கி விட்டானுங்களே, எப்ப நான் நிமிருவேன்?